தேமுதிக தலைவர் விஜயகாந்த் செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
சகோதர சகோதரிகளே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி என்ற வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் முதல்ல முதல்ல இங்கே பேசினார் நம்ம சங்கர், வீர ஆவேசமாக பேசினார். சங்கர் மாவட்ட செயலர் சங்கர் அவர்களுக்கு நன்றி. அதே போல் ஆடுதுறை நம்ம சுகுமார் அவர்களுக்கு நன்றி. அதே போல் எல்லாருக்குமே நன்றி. மேடையில் விட்டிருக்கும் எல்லா தலைவர்களுக்கும் நன்றி நன்றி. சரி, இங்கே கூட்டத்துக்குள்ளே இது பொழுது நீங்கள் பார்த்தீங்களா, இங்கே போலீஸ், ஒரு போலீஸ் பார்த்தீங்களா, அது உள்ளே விடக்கூடாது. என்ன கதிராமங்கல் மக்கள், நீங்கள் என்ன, நீங்கள் அமைதியான முறையில் தானே போராடுறீங்க. அதையும் யார் சொல்கிறாங்கன்னா டிவியால் தான் சொல்கிறோம். டிவிக்காரங்க சொல்கிறத நான் கேட்டுக்கிட்டே இருப்போம். கதிராமங்கல் மட்டும் நெடுவாசல் மட்டும்தான் பார்ப்பேன், மீதி எல்லாம் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்க கட்சிக்காரங்க. கொஞ்சம் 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 நான் பேசுகிறேன். அதே மாதிரி இவர் என்ன சொல்கிறாரு, இந்த 1990ல் தான் ஹைட்ரோ கார்பன் திட்டம். அதாவது இங்கே வந்து தெரியல, மக்களுக்கு தெரியல, மக்களுக்கு தெரியாமல் இவங்க மாட்டு வந்து ஏதோ ஒரு திட்டங்க, இந்த நல்லா ஒரு திட்டம் வந்தால் விலையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து சொன்னால் என்ன சொல்லுவாங்க, நாங்களும் சரிங்க அப்படின்னா ஒரு எல்லாருக்குமே ஒரு 10 பேரும் 8 பேர் நிலத்தை கொடுக்குறது என்னெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் கழிவை கொண்டு வந்து கொட்டினா என்னடா பயம் பயிர கருப்பாக ஒரு கழிவை கொண்டு வந்து கொட்டினா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அதனால பயந்தாங்க எல்லாருமே. இந்த போராட்டம் ஏன் நடக்குதுன்னா அந்த கழிவை கொட்டினால தான் போராட்டம். நெருப்பு வச்சு பார்த்தா நீ குப்புன்னு எரியும். அப்புறம் ஏன் இப்போ குப்புன்னு எரியாமல் என்ன ஒன்று? தயவுசெய்து பேசாதீங்க, அப்படியே உட்காந்துருங்களேன். உட்காரனால கத்திக்கிட்டே இருக்காங்க அவங்க. ஏன் சார் அப்படியே உட்காந்தா சரி, அவ்வளோதானே. அப்படி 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 உட்காந்து நண்டுங்களேன். யார் வேணாம், சினிமா தேட்டர் நாண்டுமா நாண்டுப்போம். அதே போல தான் ஒரு கருப்பாக ஒரு கழிவை கொண்டு வந்து கொட்டுறாங்க. நான் இன்றைக்கும் சொன்னேன், என் மனைவி எல்லாம் சொன்ன மாதிரி சொன்னேன். அது மாதிரி திமுகவும் காங்கிரஸை கையெழுத்து போட்டாங்க. 2 தடவை இங்கே யாரும் வந்து எம்எல்ஏ, 2 தடவை யார் எம்பி, உங்களுக்கு ஏடிஎம்கே அண்ணா திமுகவும் திமுக என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே பண்ணலையே. நான் இங்கே அரசியல் பேசுகிறவன தான் நினச்சேன். சரி பேச சொல்கிறாங்க, பேசலாமா வேண்டாம். ஏன்னா இது வந்து மக்கள் பிரச்சனை, எதுனாலும் பேசலாம், பேசுகிறாங்கள பேசலாங்கிறாங்க, எல்லாரும் பேசுங்க பேசுங்க. இல்லை இல்லை, மக்கள் பிரச்சனை, மக்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது.
நான் தூண்டி விட்டு உங்களை வேடிக்கை பார்க்குறதுக்காக வந்தேன். உண்மையான பிரச்சனை. ஆனால் எங்கே என்ன பிரச்சனாலும் சங்கடம் சொல்லலாம், கதிராமங்கலத்தால் நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்கும், துணை நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு அதுக்கிட்ட ஓஎன்ஜிசிலாம் போய் பார்க்க வரேன். அதே போல் இவர் சொல்கிறாங்க, ஸ்டாலின் சொன்னாராம், MOU member of understanding, அதாவது புரிந்து உணர்ந்து ஒப்பந்தம் பண்ணணும். புரிந்து உணர்ந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து. ஏன் அப்போ தெரியலையா? இவர் தான் துணை முதல் மந்திரி, இவர் தான் துணை முதல் மந்திரியா? அப்போ உங்கள் அப்பா புரிந்து உணர்ந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார், நீ கையெழுத்து போட்டுருவியா? அப்போ உங்கள் அப்பாவும் தானே இருந்தார். மெம்பர் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் புரிந்து உணர்ந்து ஒப்பந்தம், அதுக்கு பேர் தான். ஏன்னா சகாப்தத்தில் அதுதான் வச்சேன். சரி வேண்டாங்க அப்படின்னு டைலாக் என்னன்னா அதில் சொல்லுவாங்க மெம்பர் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்னா. ஆக நீங்கள் எப்படி, அதாவது ஒருத்தர் ஜெயலலிதா சட்டையை கிழிச்சு கிழிச்சு நீங்களும் பட்டு சட்டை யார் ஸ்டாலின் சொன்னோம், நாங்கள் கட்ட மாட்டோம், கிழிக்க மாட்டோம், நீ அப்படின்னு பட்டனை கழட்டி போட்டு வாங்க வந்து போட்டோ எடுங்க வாங்க வாங்க இப்படி தான் சொல்கிறோம். அதை யாரோ ஒரு பத்திரிகை நிருபர் யாரோ எடுத்து போட்டாங்க. ரொம்ப நன்றி. அதோட வாங்க இப்படி தான் கேவலப்பட்ட போட. தயவுசெய்து திமுகவுக்கும் அதிமுக ஓட்டே போடாதீங்க இந்த மக்கள். ஏன்னா ஓஎன்ஜிசி ஓடுதா இல்லையா, ஓடுற வரைக்கும் இந்த நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்போம். சங்கடம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நிச்சயமாக இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுக்கு துணை நிற்கும், துணை நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு கொடுப்போம். கைது செய்த 10 பேர் இருக்காங்க. பேராசிரியர் ஜெயராமன், தர்மராஜன், விடுதலை சுடர், ரமேஷ், சந்தோஷ், சிலம்பரசன், சாமிநாதன், முருகன், செந்தில்குமார் அண்டு வெங்கட்ராமன், இவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ணோம். ஏன்னா போலீஸை பற்றி தயவு செய்து எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா போலீஸ்கிட்ட பேச மட்டும் நடித்தேன். நிறைய வசனத்தை இப்போ தான் கேப்டன் பிரபாகர் டைலாக் கூட நான் பார்த்துட்டு தான் வரேன். கலெக்டர் அவர் தான் டிஎஸ்பியை சொல்லுவேன், கலெக்டர் அடி போயிருக்கார், நீ என்ன அடிக்கடி உதைக்காத ரெடியாங்கிறதுக்கு அப்புறம் வருது வசனம், அடிக்கடி உதைக்காத ரெடியா, ஏ ரெடியானே கலெக்டர் அடி போயிருக்காருன்னா நீ என்ன ரெடியா ரெடினா சொல்லுவேன், தான் போகிறேன். ஓஎன்ஜிசியை பார்க்க தான் நான் போகிறேன். அங்கேயும் வர சொல்லுங்க. அவர் இந்த பக்கம் திரும்ப ஏய் யாரு திரும்ப அதான் எல்லாத்தையும் கும்பிட்டே இல்லை.
யாரு? அதாவது திமுகவுக்கு அண்ணா திமுக பங்கு இருக்குங்கிறது உண்மையிலே. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால்னா உட்காந்தான்னு தெரியும். இங்கே சைடில் அங்கே இந்த சைடில் பாய் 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 தான் உங்களை குழப்பம் பண்ணுறாங்க. ஒரே ஒரு பேசுகிறார் எம்ஜிஆர் இதில் யார்? ஸ்டாலின் நூற்றாண்டு விழா. நாங்கள் நான் அன்றைக்கி அப்போ தான் எனக்கு வந்துச்சு கேப்டன் பாடம் எடுத்துடணும். உங்களுக்கு இதில் மட்டுமா பங்கு இருக்குது, ஆட்சியிலையும் பங்கு இருக்குது, எதில் எங்கள் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்னென்ன பங்கு வச்சாங்கன்னு அப்போ சொல்லாமல் உங்களுக்கு இதில் மட்டும் பங்கு இருக்குது, டிஎஸ்பி அவர்களைங்கிறத இங்கே அங்கேயே வச்சுக்கிறேன். கலைஞரை சொல்லிடுறேன், நானே சொல்கிறேன்னு வச்சுக்கங்களேன். இதில் மட்டும் உங்களுக்கு பங்கு இருக்குது, ஆட்சியிலையும் பங்கு இருக்குது. ஆட்சி வந்து எம்ஜிஆர் ஆட்சியிலையும் பங்கு இருக்குது, எல்லாத்துலேயும் தான் அனைத்துலேயும் பங்கு இருக்குது அப்படி பண்ணா. ஆக அதில் வேற அனைத்துலேயும் பங்கு இருக்குது. இது நீங்கள் புரிஞ்சு, நான் எம்ஜிஆரை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். எம்ஜிஆர் நல்ல மனுஷன், அவரை சொல்லக்கூடாதுங்கிறதான் சொல்ல. ஏன்னா அவர் வந்து ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்தார். அதே மாதிரி தான் விஜயகாந்த் ஏழைகளுக்கு அள்ளி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதீர்கள். என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணேன். தமிழ்நாடு மக்கள் என்னையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்னா வருவேன். வந்து உங்களெல்லாம் சிரிக்க, உங்கள் சிரிக்கிற முகத்தில் ஓஎன்ஜிசி விரட்டுறான் இல்லைன்னு இந்த விஜயகாந்துக்கு அடுத்த வேலை அதான். உங்களுக்கு அதான் தெரியுமா? இவங்க மக்களுக்கு ஏதாவது தெரியுமா? கதிராமங்கல் மக்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஏதோ வேலை கிடைக்குதுங்கிறாங்களே, நம்ம எவ்வளோ நாள் இந்த விவசாயத்தை பார்த்துக்கிட்டோம், சரி வேலை கிடைக்கும், அப்படி ஏமாற்றக்கூடாது. மக்களை புரிய வைக்கணும். புரிய வச்சு நீங்கள் 1000 அடி கீழே இப்போ தோன்றாங்களாம், தோன்ற கீழே கொண்டு வந்துட்டு இப்போ கேட்டால் லாரி நிற்கிதுங்கிறான். ரெடியாக 31 இடத்துல கதிராமங்கலத்தில் போட்டிருக்காங்க. 31 இடத்துல மக்களுக்காக தான் திட்டமே தவிர திட்டத்துக்காக மக்கள் கிடையாது, மக்களுக்காக தான் திட்டமே. ஆக இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க, நானும் என் மனைவி சொன்னபடி எத்தனை வெளியூர்லாம் கொண்டு போயிருக்கேன், போகாத ஒரு கொஞ்சம் கம்மி தான். யார் காசுலையும் நான் போகல, என் சொந்த காசுலாம் போயிருக்கேன். அதையும் நான் சொல்லிடுறேன். நான் போனது என் படத்தில் பாட்டுக்குன்னு படம் வாஞ்சிநாதன் ஒரு படம் தான். மீதி எதுக்குமே போகல. அப்புறம் பூமலை பொழியுது, அவ்வளோதானே. மீதி எதுக்கும் போகல. அதனால் ஏன்னா ஒரு மாலை இதே தான். நான் வந்து என்னன்னா இப்போ நான் இன்னொன்று இப்போ நல்ல பேச்சு எதுவும் அமெரிக்கா, சிங்கப்பூர் எல்லா இடத்துக்கும் இருக்கும். அப்போ அங்கெல்லாம் வந்து விவசாயம் இல்லை, அங்கெல்லாம் விவசாயம் இல்லை, யாருமே தொடரல, எதுவுமே தொடரல. ஏன்னா என் மனைவி சொன்னபடி எல்லாமே வெளியில் தான் அவங்கெல்லாம் போட்டிருக்காங்க பைப்பு. இங்கே என்னடா நீர்வழிச்சாதம் வரும்போதெல்லாம் நீர்வழி இருக்கிறனால போடுறாங்க. ஏன் இங்கேயும் வெளியே போட்டால் கெயில் மாதிரி நீங்களும் வெளியே போடுங்களேன். வெளியே போட்டால் யாரும் என்ன சொல்ல போகிறோம்? யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நிலத்துக்குள்ளே பதிக்கிறதுனால 1000 அடி தோன்றீங்க, 1000 அடி தோண்டி இப்போ வந்து ஓஎன்ஜி ஒன்றாக ஒன்றாகாதுன்னா முதல்ல என்னடா பண்ணீங்க? அறிவு கட்ட வேணும். அறிவு கட்டத்தனமாக பேசக்கூடாது. முதல்ல வேலை கிடைக்கும் வேலை கிடைக்குன்னா முதல்ல வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும். நீங்கள் இப்போ என்ன சொல்கிறாங்க? நீங்கள் இப்போ நட்டுக்குங்க. என்ன நட்டா நட்டு இப்படின்னு ஏதாவது நட்டாலும் ஏதாவது ஒன்று ஆழமாக உழுது, ஆழம் உழுதா என்ன பண்ணுவோம்? ஓட்டை விழும். ஓட்டை விழுந்து இப்போ குடிக்கிற தண்ணியில் வந்து இது வரும். பயந்துக்கிட்டு இருக்காங்க. பெட்ரோல் ஊற்று, பெட்ரோல் என்னமோ என்னமோ அதில் ஒன்றில் 5 பேர் நம்மள நிலக்கரி என்னமோ ஒரு பெட்ரோலு கச்சா எண்ணெய் என்னென்னமோ இருக்கிறாங்க. அந்த தண்ணி என்னமோ அந்த நிலக்கரி திட்டம், நிலக்கரி என்ன இந்த திட்டத்தில் என்னமோ ஒரு அஞ்சு அஞ்சு வருது. ஏன் நான் சொல்கிறேன்னா 5 இன்ச்சுன்னு உங்கள்கிட்ட கையை கட்டும். இது கூட போஸ்ட் எடுத்துரும். 5ன்னு கையை கட்டிட்டார்ல, அப்போ உதயசூரியன் அடிப்பாங்க. நீங்கள் நம்பாதீங்க மக்களே, ஏன்னா இது அது கூட அடிப்பாங்க இவங்க. இதே தான். அதனால் வெயில் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், எல்லோரும் போங்க தயவு ப்ளீஸ். நான் ஏதோ நல்லா பேசிக்கிட்டே இருக்கேன். நீ வெயில் அடிக்கும்ல, வெயிலில் இருக்க யாரும் கஷ்டப்படும். நீங்கள் போகலாம் போகலாம், தயவுசெய்து வெயிலில் இருக்கவங்கலாம் அப்படி போங்க, தயவுசெய்து ப்ளீஸ். கோச்சிக்கிற கூடாது. நான் ஏதோ நல்லா இருக்கேங்கிறக்கா. சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நான் என்றைக்குமே உங்களுக்கு துணையாக தான் இருப்பேன் என்பதை மறந்துடாதீங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னைக்கு உங்களுக்கு துணையாக இருக்கும். உள்ளே வந்து ஓஎன்ஜிசி.